அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Riya Tamil Muslima இஸ்லாமிய வினாடி வினா.
Mihraj பயணத்தின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எங்கே பார்த்தார்கள்? ஆப்ஷன் மூன்றாவது வானம், ஐந்தாவது வானம், ஆறாவது வானம், ஏழாவது வானம். ஆன்சர் ஆறாவது வானம். திருக்குர்ஆனில் இப்ராஹிம் நின்ற இடத்தை என்ன இடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான்? ஆப்ஷன் உறங்கும் இடமாக, இஹ்திகாஃப் இருக்கும் இடமாக, தொழும் இடமாக, அமரும் இடமாக. ஆன்சர் தொழும் இடமாக. ஒரு நாள் நபியின் கனவில் மரத்தில் ஒரு முதியவர் சாய்ந்து இருப்பதைப் போல் காட்டப்பட்டது. அவர் யார்? ஆப்ஷன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம். ஆன்சர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த நகரத்தை புனித நகரமாக அறிவித்தார்கள்? Option Mecca, Medina, Egypt, Jerusalem. Answer Mecca. Ibrahim அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவி பெயர் என்ன? ஆப்ஷன் மரியம் அலைஹிஸ்ஸலாம், கதீஜா ரலியல்லாஹு, ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம், சாரா அலைஹிஸ்ஸலாம். ஆன்சர் சாரா அலைஹிஸ்ஸலாம். எகிப்து மன்னன் சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்த அடிமை பெண் யார்? Option Hajar, Asiya, Maryam, Halima.
ஆன்சர் ஹாஜர். மறுமை நாளில் முதன் முதலாக ஆடை அணிவிக்கப்படும் நபர் யார்? ஆப்ஷன் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஆன்சர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறுமை நாளில் யாருடைய முகத்தில் கருமையும் புழுதியும் படிந்ததாக சந்திப்பார்கள்? ஆப்ஷன் காஃபிர்கள், நயவஞ்சகர்கள், நரகவாசிகள், அவரின் தந்தை ஆஜர். ஆன்சர் அவரின் தந்தை ஆஜர். நபி அவர்கள் காபாவில் நுழைந்தபோது தம் கையில் அம்பு வைத்துக்கொண்டு குறி சொல்வது போல் ஒரு சிலை இருந்தது. அது யாருடைய சிலை? ஆப்ஷன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். ஆன்சர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாருடைய தோற்றத்தில் இருந்தார்கள்? ஆப்ஷன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆன்சர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எத்தனை முறை பொய் கூறியுள்ளார்கள்? ஆப்ஷன் 1 முறை, 2 முறை, 3 முறை, 4 முறை. ஆன்சர் 3 முறை. நபி அவர்கள் எதை கொல்லும்படி உத்தரவிட்டார்கள்? ஏனென்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தீயில் எரியப்பட்ட போது அது நெருப்பை ஊதிவிட்டு கொண்டிருந்தது. ஆப்ஷன் பல்லி, காகம், பாம்பு, கொசு.
ஆன்சர் பள்ளி. இறந்தவர்களை நீ எவ்வாறு உயிர்ப்பிக்கின்றாய் என்பதை எனக்கு காட்டு என்று எந்த நபி அல்லாஹ்விடம் கேட்டார்கள்? ஆப்ஷன் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். ஆன்சர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் தன் உற்ற நண்பராக எந்த நபியை ஆக்கிக் கொண்டான்? ஆப்ஷன் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். ஆன்சர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த வயதில் விருத்த சேதனம் செய்து கொண்டார்கள்? ஆப்ஷன் 80 வயதில், 90 வயதில், 95 வயதில், 100 வயதில். ஆன்சர் 80 வயதில். கேள்வி பதிலுக்கான ஆதாரங்களை காண டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள்.
உங்கள் இஸ்லாமிய அறிவை மென்மேலும் வளர்த்து கொள்ள RiYa Tamil Muslimah சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.